திமுக எல்லாம் அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழிசைக்கு இது பண்ணுவது தப்பு, ஒரு தமிழ் பெண்மணிக்கு அமித்ஷா இது பண்ணிட்டார், இவங்களே 1 10 1 அப்படியே கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அமித்ஷா கூப்பிட்டு ஏதோ அவருக்கு சொல்றார், இதே அவர் கண்டிச்சாரு, தமிழிசையை அண்ணாமலையை பத்தி இது பண்ண வேண்டாம் சொன்னார். இதெல்லாம் யூகங்கள் தான், என்ன குறிப்பிட்டு சொன்னார் என்று நமக்கு தெரியாது. இந்த தரம் யார் தலைவராக வந்தாலும் சரி ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் போட விரும்புவார் பிரதமர். இதுல முதல்ல எந்த பெயர்கள்லாம் இருந்ததோ அந்த பெயர்கள்லாம் இப்ப அவர்கள் எல்லோரும் மத்திய அமைச்சரவை சேர்ந்து விட்டார். அண்ணாமலை ஆதரவாளர்கள், தமிழிசை ஆதரவாளர்கள், அவர்களுக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடு வந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு ஸ்டாலினும் உதயநிதி ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி ஒரு இது இருந்ததுன்னா, இல்ல ஸ்டாலின் ஏதாவது சொன்னா நம்மளே சொல்லிக்கலாமே, ஸ்டாலின் சொல்றாரு உதயநிதி கிட்ட சனாதன தர்மத்தை பத்தி பேசாதேன்னு ஒரு கண்டிச்சாரு அப்படி நம்மளே ஆரம்பிச்சிடலாம். எது நடக்கலையோ அது நடந்திருந்தா நன்னா இருக்கும் அப்படின்னு சில தமிழிசையோட ஆதரவாளர்கள் கூறுவது போல தெரிகிறது. ஆனா ஒண்ணு, அதே நேரத்தில் அண்ணாமலை ஆதரவாளரும் என்ன சொல்கிறார்கள், இந்த மாதிரி பேசுபவர்கள் நிலைமையை புரிந்து கொண்டு பேசவில்லை, அதிமுகவே அலையன்ஸில் இருந்து வெளியேறியது, தென் மாவட்டங்கள்ல பிஜேபி விட்டு நாந்து போனாதான் நமக்கு ஓட்டு கிடைக்கும் சொல்லி போனாங்க. இந்த மாதிரி பல கருத்துக்கள் இருக்கும் பொழுது இது வந்து அவர் கண்டித்தார் என்று கூறுவது எனக்கு அவ்வளவு இதுவா புரியவில்லை. ஆனா ஒண்ணு நிச்சயங்க, எப்போதுமே பாஜக தலைமை எல்லா கட்சி தலைவர்கள் கூறுவது என்னென்றால், எந்த கருத்து தேர்தலையோ பத்தியோ இல்ல எந்த விஷயமா இருந்தாலும் பப்ளிக்கா இதை பேசி வந்து பிஜேபிக்கு டேமேஜ் பண்ணாதீர்கள். தமிழ்நாடை பத்தி நம்ம பிரதமரே விசாரிக்க போறாரு, என்ன ஆச்சு எப்படி ஆச்சு. அதை விட திமுக இதை வந்து ஏதோ தமிழிசைக்கு அவமானம் செய்யப்பட்டதாகவோ இல்ல தமிழிசையை கண்டித்ததாகவோ அமித்ஷா எப்படி செய்யலாம், ஒரு தமிழ் பெண்மணிக்கு ஏற்பட்ட அவமானம் அப்படி இப்படின்னு அவங்க கதை கட்டுறாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
ஜி, பாஜகவின் தேசிய தலைவராக அடுத்த தலைவராக யார் வந்து வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்து உண்டாக்கி இருக்கிறது. யார் அடுத்து பாஜகவின் தேசிய தலைவராக வருவாருன்னு நீங்க பாக்குறீங்க?
இல்ல விஜய், இப்போதைக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் உடனடியாக எடுக்கக்கூடிய முடிவு மாதிரி எனக்கு படலை. அடுத்த ஒரு 2 மாத காலங்களுக்கு பிறகுதான் இது நடக்கும். இப்போ தற்சமயத்துக்கு பிரதமர் முழுமையாக இந்த புது அரசோட கொள்கைகள், புது அரசோட பாலிசி மேலே கான்சென்ட்ரேட் பண்றாரு. அது முடிந்த பிறகுதான் இதில் பற்றி இருக்கும். இது மேலே ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்பு பல பிஜேபி தலைவர்களுடன் ஆலோசித்து, அதை தவிர்த்து ஆர்எஸ்எஸ் ஓட அமைப்பினோடையும் பேசிட்டு அதுக்கு பிறகுதான் ஒரு முடிவு வரும். ஆனால் இதில் ஒன்றே ஒன்று என்னன்னா, இந்த தரம் யார் தலைவராக வந்தாலும் சரி ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் போட விரும்புவார் பிரதமர். பொலிட்டிக்கல் மெசேஜ்னா இதில் சமுதாயத்திற்கு ஒரு சிக்னல் கொடுக்க வேண்டும். ஸோ அதில் நம்ம எதிர்பார்க்கக்கூடியது என்ன, எய்தர் தலித் சமுதாயத்தைச் சேர்ந்தவரோ, இல்லை ஓபிசி சமுதாயத்தைச் சேர்ந்தவரோ, இல்லை ஒரு விமன் லீடரோ, இந்த மாதிரி யாராவது ஒருத்தர், இல்லை பழங்குடியினர்லேருந்து யாராவது ஒரு ட்ரைபல் லீடர் போடுவாங்களோ, இந்த மாதிரி தான் சொல்லப்படுகிறது.
அண்ட் யாரை போடுறாங்களோ அவங்களுக்கு கழகத்தை சாரி கட்சியோட முழுமையா ஆர்கனைசேஷனை முழுமையாக கவனிக்க வேண்டிய ஒரு இது வருது. காரணம் ஆட்சி இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா தேர்தல் வருது மகாராஷ்டிராவில், ஜார்க்கண்டில், ஹரியானாவில் தேர்தல் வருகிறது. இதற்கு பிறகு உங்களுக்கு அடுத்த வருடம் டெல்லியில் இந்த மாதிரி பல தொடர்ந்து தேர்தல்கள் இருக்குது. 26இல் தமிழ்நாடு, கேரளம், மேற்கு வங்காளம் இப்படி வருகிறது. அதனால் யார் தலைவர் ஆகிறார்களோ அவர்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு யோசிச்சுட்டு தான் போட போகிறாங்க. இதில் முதல்ல எந்த பெயர்கள்லாம் இருந்ததோ அந்த பெயர்கள்லாம் இப்போ அவர்கள் எல்லோரும் மத்திய அமைச்சரவை சேர்ந்து விட்டார்கள். முதல்ல சிவராஜ் சிங் சௌஹான் பேர் ஓடித்து, அதுக்கு பிறகு மனோகர்லால் கட்டர், இவர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா அமைச்சரவை சேர்ந்து விட்டார்கள். தர்மேந்திர பிரதான் அமைச்சரவை சேர்த்து விட்டார்கள். ஸோ இவர்கள்லாம் அமைச்சரவை சேர்ந்ததுனால அதனால இது வந்து எந்த மாதிரி முடிவுங்கிறது உடனடியாக இல்லை என்று கேள்விப்பட்டேன். நான் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், நட்டா தரப்பில் இது கூறுவதும் இதுக்கு 1-2 மாதம் இதுக்கு தாமதம் ஆகலாம் என்று. ஏன்னா ஒரு பெரிய முடிவு இது. அதனால் உடனடியாக எந்த ஒரு பேரும் இப்போ முன் வரவில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களின் பதவியேற்பு நிகழ்வுல அந்த மேடையில வச்சு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு வந்து அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு கண்டிப்பு தெரிவித்த மாதிரியான ஒரு வீடியோக்கள் இங்க சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டு, அமித்ஷா அவர்கள் வந்து இது இனிமேல் வந்து அண்ணாமலையை பத்தி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி தமிழிசை அவர்கள்ட்ட ஒரு கண்டிப்பு தெரிவித்ததாக அதெல்லாம் பரப்பப்படுகிறது. உண்மை என்ன, அங்க நடந்தது என்ன?
இல்லை, அதிக எல்லாரும் இப்போ டிவியில் காமிக்கிறாங்க, எல்லா சேனல்லையும் இதை காமிக்கிறாங்க. அவர் முன்னாடி போடும்போது இவர் வெங்கையா நாயுடுவோட பேசிட்டு இருக்காரு. அவங்க வெங்கையா நாயுடு கிரீட் பண்றாங்க. அமித்ஷாவை கிரீட் பண்ணும் பொழுது அமித்ஷா கூப்பிட்டு ஏதோ அவருக்கு சொல்றாரு. இதை அவர் கண்டிச்சாரு. அவரை வந்து தமிழிசையை அண்ணாமலையை பத்தி இது பண்ண வேண்டாம் சொன்னார். இதெல்லாம் யூகங்கள் தான். எனக்கு என்ன குறிப்பிட்டு சொன்னார் என்று நமக்கு தெரியாது. ஆனா இதற்கிடையே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் திமுகலாம் அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழிசைக்கு இது பண்ணுவது தப்பு, ஒரு தமிழ் பெண்மணிக்கு அமித்ஷா இது பண்ணிட்டார். இவங்களே 1 10 1 அப்படியே கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் எதை எடுத்து சொன்னார், எதை பத்தி சொன்னார், இது ரெண்டு பேருக்கு தான் தெரியும். ஒன்று அமித்ஷாவுக்கு, இல்லை தமிழிசை, இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த சம்பவம். பக்கத்துல வெங்கையா நாயுடு இருந்தார், ஒரு பக்கம் நட்டாவும் இருந்தார், ஜேபி நட்டாவும் பக்கத்துல உட்கார்ந்து இருந்தார். அதனால இவர்களுக்கு தான் தெரிந்திருக்கும் என்ன நடந்தது, என்ன பேசப்பட்டது, என்ன சொல்லப்பட்டது. ஆனா ஒண்ணு நிச்சயங்க, தமிழ்நாடுல தேர்தல் முடிந்த பிறகு அண்ணாமலை ஆதரவாளர்கள், தமிழிசை ஆதரவாளர்கள் அவர்களுக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடு வந்து கொண்டிருக்கிறது. இந்த தமிழ்நாடு தேர்தல் எப்படி போயிருக்கும், கூட்டணி இருந்ததுனால் அதிக சீட்டு ஜெயித்திருப்போம், 12 சீட்டு கூட நம்ம ஜெயிச்சிருக்கலாம், எங்கெல்லாம் செகண்ட் பொசிஷன் வந்தோமோ, அதிமுக ஓட்டு சேர்ந்தது. அதை பாருங்க, எது நடக்கலையோ அது நடந்திருந்தா நன்னா இருக்கும் அப்படின்னு சில தமிழிசையோட ஆதரவாளர்கள் கூறுவது போல தெரிகிறது. இது தமிழிசையின் கருத்தா என்பது நமக்கு தெரியாது.
ஆனா ஒண்ணு, அதே நேரத்தில் அண்ணாமலை ஆதரவாளரும் என்ன சொல்கிறார்கள், இந்த மாதிரி பேசுபவர்கள் நிலைமையை புரிந்து கொண்டு பேசவில்லை, அதிமுகவே அலையன்ஸிலிருந்து வெளியேறியது, அவர்களுக்கு சிறுபான்மையர் ஓட்டு தேவை என்று தென் மாவட்டங்கள்ல பிஜேபி விட்டு நாந்து போனாதான் நம்ம ஓட்டு கிடைக்கும்னு சொல்லி போனவங்க. இந்த மாதிரி பல கருத்துக்கள் இருக்கும் பொழுது இது வந்து அவர் கண்டித்தார் என்று கூறுவது எனக்கு அவ்வளவு இதுவா புரியவில்லை. ஏன்னால் அது மாதிரி ஒண்ணு கண்டிப்பாரா, அந்த மாதிரி சொல்வாரா, அப்படி சொல்ல மாட்டார். ஆனா ஏதோ அவருக்கு மெசேஜ் கொடுக்குறாங்க, இது தமிழிசை தான் சொல்ல வேண்டும் என்ன மெசேஜ்னு. அதை தவிர்த்து தமிழிசையும் அவருக்கு ஏதோ ஒன்று எக்ஸ்பிளைன் பண்றாங்க, ஏதோ எடுத்து சொல்லுகிறார். ஆனா ஒண்ணு நிச்சயங்க, தமிழ் எப்போதுமே பாஜக தலைமை எல்லா கட்சி தலைவர்கள் கூறுவது என்னென்றால், எந்த கருத்து தேர்தலையோ பத்தியோ இல்லை எந்த விஷயமா இருந்தாலும் பார்ட்டி வளாங்கத்தில் இதை பத்தி பேசுங்கள், பார்ட்டி போரத்தில் பேசுங்கள், பார்ட்டிக்குள்ளே பேசுங்கள், பப்ளிக்கா இதை பேசி வந்து பிஜேபிக்கு டேமேஜ் பண்ணாதீர்கள். எந்த கருத்து இருந்தாலும் உள்ள நீங்க வந்து சொல்லுங்க. இப்ப ரிவ்யூ மீட்டிங் நடக்குங்க, தமிழ்நாடு பத்தியும் நடக்க போகுது. ஒரு இது தமிழ்நாடை பத்தி நம்ம பிரதமரே விசாரிக்க போறாரு, என்ன ஆச்சு, எப்படி ஆச்சு, எப்படி நம்ம தொண்டர்கள் வேலை செய்தார்கள், எந்த மாதிரி சேலஞ்சஸ் இருந்தது, எப்படி நம்ம அதை ஓவர் கம் பண்ணோம், இதெல்லாம் அவரே பண்ண போறாரு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த நேரத்தில் இவ்வளோ பெருசாக இது ஜென்ரலாகவே இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். ஆனால் இதுதான் அமித்ஷா அவருக்கு தமிழிசை சொன்னாரா என்று இது எல்லாரும் போட ஒரு யூகமே வழியே இது ஃபேக்சுவலாக இல்லை. இப்போ நாமும் சொல்லலாம் வெளியில படியே பேச, இது ஜென்ரலாகவே எல்லாருக்குமே சொல்வது. கட்சி விவரங்களை வெளியில பேச வேண்டாம், உங்களுக்கு கருத்து ஏதாவது இருந்தாலும் அந்த கருத்தை கட்சிக்குள்ளே அதை தெளிவுபடுத்துங்கள். இது இப்படிதான் சொல்லுவாங்க, வேற ஒன்றும். பட் அதுக்குன்னு அந்த இடத்துல கூப்பிட்டு சொல்ல வேண்டிய மாதிரி என்ன இதுதான் சொன்னாங்கன்னு நம்ம எப்படி அடிச்சு போட்டு சொல்லி அதை வச்சுன்னு ஒரு பெரிய இது பண்றாங்க. அதை விட திமுக இதை வந்து ஏதோ தமிழிசைக்கு அவமானம் செய்யப்பட்டதாகவோ இல்லை தமிழிசையை கண்டித்ததாகவோ அமித்ஷா எப்படி செய்யலாம், ஒரு தமிழ் பெண்மணிக்கு ஏற்பட்ட அவமானம் அப்படி இப்படின்னு அவங்க கதை கட்டுறாங்க. இப்போ நாளைக்கு ஸ்டாலினும் உதயநிதியும் ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி ஒரு இது இருந்ததுன்னா, இல்லை ஸ்டாலின் ஏதாவது சொன்னால் நம்மளே சொல்லிக்கலாமே, ஸ்டாலின் சொல்றாரு உதயநிதி கிட்ட சனாதன தர்மத்தை பத்தி பேசாதேன்னு ஒரு கண்டிச்சாரு அப்படி நம்மளே ஆரம்பிச்சிடலாம். அதனால எனக்கு என்னவோ பாருங்க, இவர் நம்ம தமிழிசை ரொம்ப சீனியர் லீடர், முன்னாள் கவர்னர் வேற, பல விஷயங்கள் இருக்குது இதுல. அதனால இதை வச்சுட்டு நம்ம இப்படிதான் நடந்திருக்குன்னு அப்படி அடிச்சு போட்டு சொல்வது எனக்கு என்னவோ இதுல பாருங்க, பிஜேபிக்குள்ள இன்னும் குழப்பம் ஏற்படுமா, பிஜேபிக்குள்ள கோஷ்டி மோதல் இருக்குமா, இது டிஎம்கே மாதிரி கட்சிகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா பாருங்க, என்ன இருந்தாலும் பிஜேபி நல்லா வளர்ந்துருக்கு. சீட்டு ஜெயிக்கலாட்டி கூட, ஜெயிக்கலைன்னா கூட ஒன்று மெசேஜ் 11% ஓட்டு வந்திருக்கு. காங்கிரஸோட ஒரு 1% அதிகமாக இருக்கு. இதற்கிடையில் காங்கிரஸ்ல என்ன மாதிரி ஒரு இது கிளம்பியிருக்கு பாருங்க. காங்கிரஸுக்குள்ள இப்போ என்ன சொல்றாங்க, நம்ம தனியா போட்டியிடணும், 234 தொகுதியிலே யாத்திரையை நடத்த வேண்டும், இது எத்தனை நாள் நம்ம இன்னொரு கட்சி மேல டிபெண்டா இருக்குது அப்படின்னு ஒரு கருத்து வச்சிருக்காரு இப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்துறை. அதுக்கு எதிர்த்து இன்னொரு தலைவர் இளங்கோவன் சொல்லியிருக்காரு, என்ன இப்படி எல்லாம் சொல்றாரு அவரு, டிஎம்கேக்கு எதிர்த்து இது பேச்சு, இது சரியில்லைன்னு அவர் ஆரம்பிச்சிட்டார். தன் கூட்டணியில பிரச்சனை இருக்கும் பொழுது இதை டைவர்ட் பண்ணுவதற்காக டிஎம்கே தமிழிசைக்கு ஏதோ அவமானம், அமித்ஷா அவமானப்படுத்திட்டாருன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா காங்கிரஸ் பாருங்க இப்ப ரொம்ப ஆக்டிவா போகுது. ஏன்னா இதுக்கு காரணம் ராகுல் காந்திக்கு இப்போ நமக்கு நல்லா வந்துருச்சு, நமக்கு சீட்டெல்லாம் வருது, மக்கள் நம்மளை அடுத்த பிரதமராக பார்க்கிறார்கள், இதனால நம்ம தயாராகணும், எல்லா மாநிலத்திலையும் நம்ம வேலை செய்யணும். அதை தான் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் ரிஃப்ளெக்ட் பண்றாரு. ராகுல் காந்தி என்ன யோசிக்கிறோ அதை ரிஃப்ளெக்ட் பண்றாரு. அப்புறம் இந்த கூட்டணி நீடிக்குமா அடுத்த தேர்தல் வரல, அது ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி பேசும்பொழுது டிஎம்கே தலைவர்கள் அதை வந்து அது அவங்க ரியாக்ட் பண்ண முடியாத ஒரு நிலைமையில இது வேற பக்கம் டைவர்ஷன் செய்கிறார்கள் என்று எனக்கு தோணுகிறது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுடன் பல உண்மை தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.